ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நாம் நலம் பெற முடியும் என பொதுவான நமது ராசி பலன்கள் மூலமாக டீட்டெயில்டாக நமது ராசி பலன்களை இப்போது அனலைஸ் பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோவை முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ராசி பலன்களை பார்க்கறதுக்கு டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கும் உண்டான அந்த நேமுக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களையோ அல்லது விருப்பப்பட்டால் உங்களது குடும்ப உறுப்பினருடைய அல்லது நண்பர்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம் நண்பர்களே. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. மனசார கூட நீங்கள் யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்கக்கூடாது. இந்த சிம்பிளான ரெண்டு டெக்னிக்கை யூஸ் பண்ணி நீங்கள் சித்தர்கள் வாக்கின்படி இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போது போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 21ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசியிலேயே 7 கூடிய செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. மேலும் 7ஆம் இடத்தை பார்த்து கொண்டுள்ளார். மேலும் இன்றைய தினம் செவ்வாய் பகவான் வலுவாக இருப்பதன் காரணமாக நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் மிக மிக சிறப்பான வகையில் புதிதாக சொத்து சேரக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. நல்ல நேரம் இன்னைக்கு உங்களுக்கு பிறந்திருக்கு. புதிதாக அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. வெளிநாட்டிலிருந்து சில சாதகமான நல்ல மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக ஆனந்தம் பெருகும் நாளாக இன்றைய தினம் அமைப்பெறும். திருமணத்திற்கான நேரம் காலம் கூடி வந்திருக்குங்க. எனவே இதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமணம் அல்லது சுபகாரிய முயற்சிகளை இப்பொழுது நீங்கள் பேச்சுவார்த்தைகள் நடத்துறதுல தயக்கமில்லாமல் மேற்கொள்ளுங்கள். விரைவிலேயே உங்களது இல்லத்தில் ஒரு சுபகாரியம் நடப்பதற்கான வாய்ப்புகள் வலுவாக இருக்க நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் எல்லாமே என்று எதிர்பார்த்தபடி இன்னைக்கு கிடைக்குங்க. நல்ல ஆதாயமான நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. நீங்க நினைச்சது நினைச்சபடி கிடைக்கிறதுனால கண்டிப்பா சந்தோஷம் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரிக்குங்க. இந்த தினம் நீங்க அதிகமாக மருந்துகளை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது நல்லது நண்பர்களே. மருந்துகளை வேலை வேலைக்கு சாப்பிடுங்க, ஆனா அதிகமாக எடுத்துக்க கூடாதுங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மருந்தையே நம்பிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது உங்களது உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது இல்லைங்கிறத புரிஞ்சுக்கணுங்க. எப்பாடுபட்டாவது கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றணும் அப்படின்ட்டு இன்னைக்கு நினைப்பீங்க. அதுல சந்தோஷமாக வெற்றிகளையும் பெற முடியுங்க. அலுவலகத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு இடமாற்றம் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் உங்க மனசுல அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த தினம் இருக்கு நண்பர்களே. மிக மிக சிறப்பான நல்ல நேரம் இப்போ உங்களுக்கு இருக்குங்க. விடாப்படியா இன்னைக்கு இருப்பீங்க. அடமெண்டா உங்க வேலைகளை செஞ்சு முடித்து தான் அடுத்த வேலைகளை பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப விடாப்படியாக செயல்படக்கூடிய நாளாக இந்த தினம் அமைப்பெறுவீங்க.
இன்றைய தினம் சூதாட்டத்துல நீங்க கண்டிப்பாக முதலீடு செய்யக்கூடாது. அதை உஷாரா இன்னைக்கு தவிர்த்து விடுறது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ப்ரெஷர் வந்து குறையணும் அப்படின்னா கண்டிப்பாக காதல் வாழ்க்கை உங்களுக்கு உதவிகரமாக அமையும். காதல் வாழ்க்கையில ஆனந்தமான பரவசமான நல்ல சூழ்நிலை இப்போது உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் அதை இன்றைய தினம் நீங்கள் அனுபவித்து மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. ரொமான்ஸ் உணர்வுகள் அதிகரித்து காணப்படும். உங்களுக்கு போதுமான ஓய்வு நேரம் இன்றைய தினம் கிடைக்குங்கிறதுனால அந்த நேரத்தை உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்வது அல்லது தியானம் செய்யறதை நீங்க பயன்படுத்திக்கலாம். அதன் மூலமாக வேற லெவல் மன அமைதி உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையில சண்டை மட்டும்தான் இருக்குது அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் இன்னைக்கு பொய்ன்னு நீங்க உணரக்கூடிய தருணங்களாக திருமண வாழ்க்கை இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் பொது காரியங்களை நீங்க ஈடுபடுறது மூலமாக தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகரிக்கும். சுகமான ஒரு நாளாக இன்றைய தினத்தை நீங்கள் அனுபவிப்பீங்க நண்பர்களே.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் rasi palangal ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வரத்துக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது rasi palangal தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காமல் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க சாண்டல் கலர் யூஸ் பண்ணுங்க. லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் சந்தன நிறம் உங்களுக்கு அமையும். மேலும் நம்பர் 2 இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு பொது காரியங்கள்ல அதிகமான தன்னம்பிக்கையோடு ஈடுபடுவீங்க. எனவே தன்னம்பிக்கை பெருகும் நாளாக இன்றைய தினம் இருக்குங்க. தன்னம்பிக்கை மூலமாக பெரிய காரிய வெற்றிகள் உங்களுக்கு காத்திருக்கு. உங்களது காரியங்கள் எல்லாத்தையுமே எடுத்தோம் முடித்தோம்ட்டு நீங்க முடிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஒரு காரியங்களை முடிக்க முடியாம போனாலும் அதை விடாப்படியா முடிச்சுட்டு தான் அடுத்த வேலையை ஆரம்பிப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இன்றைய தினம் விடாப்படியாக செயல்படக்கூடிய ஒரு நாளாக தன்னம்பிக்கை நிறைந்த நாளாக உங்களுக்கு அமைப்பெறுதுங்க. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி துறையில் இருக்கிறவங்களுக்கு சாதகமான நல்ல வாய்ப்புகள் உருவாக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்க நினைச்ச காரியங்களை நினைச்சபடி செஞ்சு முடிக்கக்கூடிய யோகம் அனைத்து ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கும் இன்னைக்கு இருக்குங்க. வாய்ப்புகளை மட்டும் தவற விடாம கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக்கோங்க. சூப்பரான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு சுகம் நிறைந்த மகிழ்ச்சியான நாளுங்க. சுபகாரியங்களை நீங்க முன்னாடி நின்று நடத்துறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. நீங்க தான் தலைமை தாங்கி சில சுப நிகழ்ச்சிகளை நடத்துவீங்க. எனவே செல்வாக்கான ஒரு நாளா இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. உங்களுடைய பேரண்ட்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு பரிபூர்ணமான ஆதரவு தருவாங்க. எனவே அதன் மூலமாக ஆனந்தம், மகிழ்ச்சி, மன நிறைவு உங்களுக்கு மன நிம்மதி ஆகிய கண்டிப்பாக கிடைக்கும்.
நன்றி நண்பர்களே.
நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறது மூலமாக எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.